ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் சுதர்வாக் சேனல் நண்பர்களே எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம் ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன் எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்குங்க நவக்கிரகங்களில் ரொம்ப சுபமான கிரகமாக கருதப்படக்கூடிய மிக முக்கியமான கிரகம் வந்து சுக்கரன் அவர் வந்து பயிற்சியாக போறாரு அவருடைய பயிற்சினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும் அப்படி மாறக்கூடிய தலையெழுத்த அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத ஷேர் பண்ற அதுல இன்னைக்கு இந்த வீடியோல சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போறேன் சிம்ம ராசியில பிறந்தவங்க உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவா இந்த வீடியோல வந்து நோட் பண்ணிக்கோங்க உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை நோட் பண்ணி அந்த பலன்கள் கேற்ப நடந்து பலன் அடுங்க ஆக்சுவலி இந்த சுக்கர பயிற்சியில் உங்களுக்கு சில தோஷ பரிகாரங்களும் வந்து இருக்குது அதுவும் என்னங்கிறத உங்களுக்கு வீடியோவில் எண்ணில் சொல்ல போகிறேன் ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து பலன் பெறுங்க வாங்க சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை பார்க்கலாம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டு வைப்பால் நிறைய யோகங்கள் கொட்ட போகுது அதிர்ஷ்டமும் கொட்ட போகுது அது என்ன மாதிரியான யோகோ என்ன மாதிரி கொட்ட போகுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோல சொல்ல போற ஸோ எல்லா பலன்கள் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவா இந்த வீடியோல முதல்ல சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் உங்க ராசிக்கு என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம் தை மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி எட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கரெக்டா ஜனவரியில் சுக்கரன் கும்ப ராசிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு ஆக்சுவலி மீனத்துல சுக்கரன் ஆனதுக்கு பின்னாடி உச்ச பலம் அடைய இருக்கிறாரு மீனம் என்பது சுக்கரனுடைய உச்ச வீடு இந்த வீட்லேயே சுக்கரன் வந்து உச்சமாகிறதுனால இந்த காலகட்டம் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே பயங்கரமான பலன்கள் சுக்கரனால கிடைக்கும் அதுல சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கறத இந்த வீடியோல வந்து இப்ப நாம பார்க்க போறோம் ஆக்சுவலி சிம்ம ராசிக்காரங்களுக்கு சுக்கரன் மூன்றாவது இடத்துக்கு அதிபதி முயற்சி தைரியோ வீரியோ ஆகியவற்றை குறிக்கும் தொழில்ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கிறாரு சுக்ரன் சிம்மத்துக்கு எட்டாவது இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு எட்டாவது இடம் என்பது அஷ்டமத்தை குறிக்குது எட்டாம் இடம் வலிமையும் பெறுது எட்டாம் இடம் என்பது வலி வேதனை துக்கம் அவமானம் ஆகியவற்றை குறிக்குது சோ தற்போது அந்த இடம் வலுப்பெறுவதனால சிம்ம ராசி அந்த கஷ்டங்கள்ல இருந்து விடுபட போறீங்க நீண்ட காலமாக உங்களுடைய நிம்மதியை தொலைத்த வழக்குல இருந்து சுக்கரன் இப்ப உங்களை விடுபட செய்ய போறாரு அது மட்டும் இல்லாம எவ்வளவு பெரிய வழக்காக இருந்தாலும் சுக்கரன் பயிற்சிக்கு பிறகு அதுல இருந்து உங்க ராசிக்காரங்க விடுபட போறீங்க மெயினாக கடன் பிரச்சனைலாம் எல்லாம் இருந்ததுன்னா அந்த கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனை தற்போது உங்களுக்கு தீரப்போகு தற்போது கடன் விலக எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம் கடனை அடைப்பதற்காக வழி உங்களுக்கு ஈஸியா வந்து உருவாகும் மறைந்திருந்த பழங்கள் எல்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு இனி சுக்கர பயிற்சியில கிடைக்க போகுது புதிய கண்டுபிடிக்க தொடர்பாக முயற்சியை இந்த காலகட்டத்துல நீங்க செய்தீங்கன்னா அது உங்களுக்கு நிறைவேறும் அதுக்கப்புறம் திடீர் அதிர்ஷ்டத்தால் பயனடைவீங்க எட்டாம் இடம் வலுப்பெறதுனால வெளிநாடு மற்றும் வெளிமாநில பணிகளுக்காக முயற்சி செய்ய உங்களுக்கு சாத்தியமாகக்கூடிய காலமாக இது இருக்கோ அதனால இந்த காலம் ரொம்ப அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம் அப்புறம் எட்டாம் இடம் வலுப்பெறதுனால மாற்றம் என்பது நிச்சயமாக இருக்கோ வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய உங்க ராசிக்காரங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல வேலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் வெளிநாட்டில் பயணம் மூலம் உங்களுக்கு நன்மையானது பிறக்கும் சுக்கரன் ராகுவோடு இணைந்திருக்கிறதுனால எதிர்பாராத பண வரவு நிச்சயம் கிடைக்கும் அதை எல்லாமே நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க எட்டாவது இடத்துல இருந்து இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கிறாரு அதனால இந்த டைம் உங்களுக்கு அமைப்பு வந்து நல்ல பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கும் அப்புறம் மூன்றுக்குரியவர் எட்டாவது இடத்துல இருக்கிறதுனால வியாபாரத்தில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத பழங்கள் வந்து கிடைக்கும் அலைச்சலும் ஆக்சுவலி அதிகமாக இருக்கும் இறுதியில் வெற்றி உங்கள் பக்கம் வரும் ஸோ கவலைப்பட வேண்டாம் வேலையில் கூடுதல் அழுத்தத்தோடு பணியாற்றுனீங்கன்னா சுக்கரன் பயிற்சிக்கு பிறகு பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அதனால் பதவி உயர்வை வந்து மிஸ் பண்ணாமல் நல்லா என்ஜாய் பண்ணுங்க அதுக்கப்புறம் பலர் நீண்ட காலமாக சொந்த வீடு கட்டுவதற்கு முயற்சி செய்து வந்திருப்பீங்கள அந்த கனவு உங்களுக்கு நிறைவேறும் உங்களிடம் ஏற்கனவே உள்ள ஒரு அசையா சொத்து மூல வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு இப்போ உங்களுக்கு உண்டாகும் வாகன பிரச்சனையால் நிறைய மன அழுத்தம் ஏற்பட்டிருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு சரியாகும் அந்த நிலையெல்லாம் மாறி புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு சூழல் வந்து உங்களுக்கு உருவாகும் போதிய வாய்ப்பில்லை என்று வருத்தப்பட்ட கலைத்துறையில் சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும் குழந்தைகள் கூட நீண்ட காலமாக எதிர்பார்த்த வெளிநாட்டு கல்வி வாய்ப்புகள் புதிய முயற்சிகள் எல்லாமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் புதிய வகுப்பு நேர்காணல் ஆகியவற்றில் கூட நீங்க ஈடுபடலாம் இப்போ உங்களுக்கு அதுல சாதகமான முடிவுகள் வரும் தொழில் வியாபாரம்லாம் மொத்தத்துல உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லலாம் அப்புறம் பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கி அதன் மூலம் நன்மைகள் உருவாகும் உங்களுடைய பேச்சாற்றால் இறங்கிய காரியத்தில் வெற்றியானது கிடைக்கும் இது எல்லாத்த விட சுக்கரன் குரு பரிவர்த்தனையினால நல்ல மாற்றங்கள் யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும் கடற்கடந்து வரக்கூடிய மாற்றங்களால் நல்ல வளர்ச்சியானது இருக்கும் ஜவுளி உணவகம் விடுதி துறைகளுக்கு நல்ல அனுகூலங்கள் வந்து கிடைக்கும் அப்புறம் திருமண விவகாரத்தில் சிறு சிறு தடைகள் இருக்கும் அந்த தடைகளை கடந்து தான் திருமணம் நடைபெறும் அதனால திருமணத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் காதல் உறவுல விரிசல் ஏற்படும் பணிகள் அல்லது குடும்ப சூழல் காரணமாக காதலர்கள் பிரிந்திருக்கக்கூடிய நிலை ஏற்படும் இதுல ஆண் பெண் விவகாரத்துல மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இல்லைன்னா கொஞ்சம் ஆபத்து ஸோ சுக்கரனால இந்த மாதிரியான சில ரிஸ்குகளும் இருக்கு அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் ஸோ இந்த கவனத்துக்கு தான் நீங்க பரிகாரம் ஒன்று பண்ணணும் அதாவது சுக்கர தோசை பரிகாரம் இந்த சுக்கர தோசை பரிகாரம் நீங்க செய்துட்டாவே சுக்கரனால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள்ல இருந்து தப்பிக்கலாம் ஸோ தோசை நீங்குவதற்கு நாம என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்றேன் அந்த பரிகாரத்தையும் தெளிவா இந்த வீடியோல தெரிஞ்சுக்கோங்க உங்களுடைய ஜாதகத்துல சுக்கரனால தோசை ஏற்பட்டிருந்தால் வாழ்க்கையில இப்போ நான் சொன்ன சில சோகங்களை அனுபவிக்கிற மாதிரி தடைகள் இருக்கும் திருமணம் நடைபெறுவது தாமதமாகிறது இல்லற வாழ்க்கையில பல பிரச்சனைகள் ஏற்படுறது இந்த மாதிரிலாம் இருக்கும் ஜாதகத்துல சுக்கரதோஷம் இருக்கிற கூடிய நீங்க இந்த சுக்கிர பரிகாரம் செய்து பலன் பெறுங்க அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவா இந்த வீடியோல ஷேர் பண்ற நோட் பண்ணிக்கோங்க உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து சுக சௌபாக்கியங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் உங்களுடைய ஜாதகத்துல சுக்கரன் வலிமை பெற்றிருப்பது அவசியம் குறிப்பாக உங்களுடைய திருமண வாழ்க்கை இனிமையாக அமைய சுக்கரன் வலிமை பெற்றிருக்க வேண்டும் உங்களுடைய ஜாதகத்தில் கண்ணி வீட்டில் சுக்கரன் மட்டும் தனித்திருந்தாலோ கண்ணி வீட்டில் சுக்கரன் நீச்சடைந்து செவ்வாயோடு இணைந்திருந்தாலோ லக்கணத்திற்கு எட்டாவது வீட்டில் சுக்கரன் இருந்தாலோ அல்லது சுக்கனுக்குரிய இடமாக இல்லாமல் இருந்து அது ஏழாம் வீட்டில் இருந்தாலோ அல்லது லக்கணத்திற்கு மூணாவது வீட்டில் மறைந்திருந்தாலோ பன்னெண்டாவது இடத்துல மறைந்திருந்தாலோ அது சுக்கர தோஷமாக இந்த தோஷம் திருமண தடை மற்றும் திருமணத்திற்கு தாமதம் ஏற்பட காரணமாக இருக்கோ ஜாதகத்தில் சுக்கிர பகவான் ஏதாவது ஒரு கெடுதல் செய்யக்கூடிய கோளோடு இணைந்திருந்தாலே இந்த தோஷத்திற்கு காரணமாக இருக்கோ இல்லையென்றால் தேவையற்ற பிரச்சனைகள் வாழ்வில் சந்திக்க நேரிடும் பிற தோஷங்களை ஒப்பிடுகையில் சுக்கிர தோச கெடுதல்களை அதிகம் கொடுக்கோ ஏனெனில் திருமண உறவுல விரிசல் ஏற்பட சில நேரங்கள்ல இதுவே மெயின் காரணமாக இருக்கோ அதனால பரிகாரமாக இதை செய்துடுங்க தனித்திருக்கக்கூடிய சுக்கிர பகவான வழிபாடு செய்யுங்க சுக்கரதோஷத்தின் கெடுதல்கள் இருந்து குறைப்பதற்கு இது ஒரு பரிகாரம் அப்புறம் சுக்கர பகவானுக்கு வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வெண்ணிற வஸ்திர சாணிவித்து வெண்தாமரை மலரால அர்ச்சனை பண்ணுங்க அப்புறம் இந்த நாளில் மொச்சப்பயிறு சுண்டலை நெய்வேத்தி செய்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுங்க இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வீட்டு பூஜைல கூட மகாலட்சுமி திருவுருவ படம் இருந்தால் அதை அலங்கரித்து வைத்து தீபம் ஏத்தி மகாலட்சுமி சோத்திரம் கடகரக சோத்திரம் ஆகியவற்றை பாராயணம் செய்யுங்க கூட பால் பாயாசம் நெய்வேத்தி செய்யுங்க இந்த மாதிரி செய்து வழிபாடு செய்தாலும் சுக்கரதோஷம் நீங்கும் ஸோ சுக்கரதோஷம் நீங்க இந்த மாதிரியான சில பரிகாரங்களை நீங்க செய்யணும் இதை நீங்க செய்தாவே உங்களுடைய சுக்கரதோஷமானது நீங்கும் ஸோ சுக்கரதோஷம் நீங்குவதற்கு சிம்ம ராசிக்காரங்க நீங்க பண்ண வேண்டிய பரிகாரமும் பார்த்துட்டோம் சுக்கர பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனையும் பார்த்துட்டோம் ஸோ இதை எல்லாமே நீங்க பார்த்து கரெக்டாக பயனடைஞ்சது போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினைச்சோம்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும் அவங்களும் அவங்களோட ராசி சிம்ம ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையிட்டோம் மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும் அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம் ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி